கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலேயும் நாம் ரோமருக்கு எழுதின நிருபத்திலே 13ஆம் அதிகாரத்திலிருந்து 16ஆம் அதிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். 13ஆம் அதிகாரத்திலே பவுல் எந்த மனுஷனும் மேலான அதிகாரத்திற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதாக கூறுகிறார். எப்படியாக கீழ்ப்படிய வேண்டும் என்று சொன்னால், தேவனாலே அல்லாமல் ஒரு அதிகாரமும் இல்லை. அதனாலே உண்டான அதிகாரங்கள் எல்லாவற்றிற்கும் நாம் கீழ்ப்படிய வேண்டும். கோபாக்கினையின் மாத்திரமல்ல, மனசாட்சியின் நிமித்தமாகவும் கீழ்ப்படிய வேண்டும். வரியையும் நாம் செலுத்துகிறவர்களாக காணப்பட வேண்டும். யாவருக்கும் செலுத்த வேண்டிய கடமைகளை செலுத்த வேண்டும், வரியை செலுத்த வேண்டும், தீர்வையை செலுத்த வேண்டும். யாருக்கு பயப்படணுமோ அவர்களுக்கு பயப்பட வேண்டும், யாரை கனப்படுத்த வேண்டுமோ அவர்களை கனப்படுத்த வேண்டும் என்பதாக பவுல் கூறுகிறார். மாத்திரமல்ல, ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூறுகிறதை அல்லாமல் வேறு எதிலும் நாம் கடன்படக்கூடாது. பிறனிடத்திலே அன்பு கூறுகிறவன் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுகிறான் என்று சொல்லி பவுல் குறிப்பிடுகிறார். அதற்கு விளக்கமாக பழைய ஏற்பாட்டிலே விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, கொலை செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி கூறாதிருப்பாயாக, இச்சியாதிருப்பாயாக என்கிற கற்பனைகளை எல்லாம் வேறு எந்த கற்பனையும் உன்னிடத்திலே நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலே அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையிலே அடங்கி இருக்கிறது. அன்பானது யாருக்கும் தீங்கு செய்யாது. அதனாலே அன்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேறுதலாக இருக்கிறது என்று சொல்லி பவுல் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, நித்திரையை விட்டு எழும்ப வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நாம் விசுவாசிகளான பொழுது இரட்சிப்பு சமீபமாயிருந்ததை விட இப்பொழுது அதிக சமீபமாயிருக்கிறது. இரவு நேரத்தின் கிரியைகள் அநேகமாக நடக்கிறது. அப்படிப்பட்ட கிரியைகளுக்கு நம்மை விலக்கி பகலிலே நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். தூரிச்சைகளுக்கு உடலை பேணாமல் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தரித்துக் கொள்ள வேண்டும் என்று பவுல் கூறுகிறார். 14ஆம் அதிகாரத்திலே பவுல் விசுவாசத்தில் பலவீனம் உள்ளவர்களை சேர்த்துக் கொள்ளுங்கள் என்பதாக கூறி அவர்களுடைய அவிசுவாசத்தையும் மன ஐயங்களையும் குற்றமாய் நிர்ணயிக்காதிருங்கள் என்பதாக கூறுகிறார். மாத்திரமல்ல, எது சரி எது தவறு என்பதை நிர்ணயிக்கிற பிரகாரமாக ஒருவேளை ஒருவன் சில பதார்த்தங்களை புசியாமல் இருக்கலாம், சிலர் ஒரு விதமான பதார்த்தங்களை புசிக்கலாம். அதனாலே ஒரு மனிதனை குற்றவாளிகளாக தீர்க்காதிருங்கள். அதே போல நாட்களையும் ஒரு சிலர் சரியாக நினைக்கிறார்கள், மற்றவர்கள் வேறு சில நாட்களை நிர்ணயிக்கிறார்கள். நாட்களை நிர்ணயித்துக் கொள்கிறவர்கள் கர்த்தருக்கென்று நிர்ணயிக்கிறார்கள். அதே போல நாட்களை விசேஷித்துக் கொள்ளாதவர்களும் கர்த்தருக்கென்று விசேஷித்துக் கொள்கிறதில்லை. புசிப்பதிலேயோ நாட்களை நாம் நிர்ணயித்துக் கொள்வதிலேயோ நம்முடைய நீதியானது விளங்குவதாக காணப்படாது என்பதாக பவுல் குறிப்பிடுகிறார்.
இதன் சாராம்சம் என்னவென்றால், யாரையும் நாம் குற்றவாளிகளாக தீர்க்க தேவையில்லை. முழங்கால் யாவும் எனக்கு முன்பாக முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனாலே நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ஒரு மனிதனை கர்த்தருக்குள் நடத்துவதற்கு போஜனம் தடையாக இருக்காதபடிக்கு பார்த்து கொள்ள வேண்டும். மாறாக அவனை அன்பினாலே கர்த்தருக்குள்ளாக நடத்த வேண்டும் என்று சொல்லி பவுல் கூறுகிறார். உங்கள் நன்மை தூஷிக்கப்பட இடங்கொடாதிருங்கள். தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினால் உண்டாகும் சந்தோஷமாயிருக்கிறது என்று பவுல் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, போஜனத்தினாலே தேவனுடைய கிரியை அழித்து போடாதே. எந்த பதார்த்தமும் சுத்தமுள்ளதுதான், ஆனாலும் இடறல் உண்டாகும்படியாக புசிக்கிறவனுக்கு அது தீமையாக இருக்கும் என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். இந்த அதிகாரத்தை முடிக்கும் பொழுது பவுல், ஒருவன் சந்தேகப்படுகிறவனாய் புசித்தால் அது அவனை ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கும், விசுவாசத்தினாலே வராத யாவும் பாவமே என்று முடிப்பதை நாம் பார்க்கிறோம். 15ஆம் அதிகாரத்திற்குள்ளாக வரும் பொழுது பவுல், பலமுள்ளவர்களாகிய நாம் நமக்கே பிரியமாய் நடக்காமல் பலவீனமானவர்களுடைய பலவீனங்களை தாங்கும்படியாக நடக்க வேண்டும் என்று சொல்லி, கிறிஸ்துவும் தமக்கே பிரியமாய் நடவாமல் உம்மை நிந்திக்கிறவர்களுடைய நிந்தைகள் என்மேல் விழுந்தது என்று எழுதியிருக்கிறபடியே நடந்தார் என்று கூறுகிறார். இந்த வசனமானது 69ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்திலே காணப்படுகிறதாக நாம் பார்க்கிறோம். மேலும் பிதாக்களுக்கு பண்ணப்பட்ட வாக்குத்தத்தங்களை உறுதியாக்கும்படிக்கு தேவனுடைய சத்தியத்தின் நிமித்தம் இயேசு கிறிஸ்து விருத்த சேதனம் உள்ளவருக்கு ஊழியக்காரர் என்றும் புறஜாதியாரும் இரக்கம் பெற்றது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்தினார்கள் என்றும் பவுல் குறிப்பிடுகிறார். இது நிமித்தமாக அவர் புறஜாதிகளுக்குள்ளே இயேசுவை அறிக்கை பண்ணி உம்முடைய நாமத்தை சொல்லி சங்கீதம் பாடுவேன் என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறுகிறதாக குறிப்பிடுகிறார். இந்த வசனமானது 18ஆம் சங்கீதம் 49ஆம் வசனத்திலிருந்து எடுக்கப்பட்டதாக பார்க்கிறோம். இதை தொடர்ந்து உள்ள வசனங்களிலேயும் பவுல் பழைய ஏற்பாட்டிலிருந்து உபாகமத்திலிருந்தும் சங்கீதத்திலிருந்தும் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகங்களிலிருந்தும் வார்த்தைகளை குறிப்பிட்டு கூறுவதை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, 15ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது, சகோதரரே, புறஜாதியாராகிய பலி பரிசுத்த ஆவியினாலே பரிசுத்தமாக்கப்பட்டு தேவனுக்கு பிரியமான பலியாகும்படி நான் தேவனுடைய சுவிசேஷ ஊழியத்தை நடத்தும் ஆசாரியனாயிருந்து புறஜாதிகளுக்கு இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியக்காரனாக இருக்கிறேன் என்று சொல்லி, தேவன் எனக்கு அளித்த கிருபையினாலே உங்களுக்கு ஞாபகப்படுத்தும்படிக்கு இதை தைரியமாக கூறுகிறேன் என்பதாக புறஜாதிகளுக்கு பவுல் எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம்.
அது மாத்திரமல்ல, அவருடைய நற்செய்தியை அறியாதிருந்தவர்கள் காண்பார்கள் என்றும் கேள்விப்படாதிருந்தவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் என்றும் எழுதியிருப்பதின்படியே நான் இந்த வார்த்தைகளை கூறுகிறேன் என்று பவுல் சொல்லி, மற்றவர்களுடைய அஸ்திபாரத்தின் மேல் கட்டாதபடிக்கு கிறிஸ்துவனுடைய நாமம் சொல்லப்பட்டிராத இடங்களிலே அதை அறிவிக்கும்படிக்கு நான் நாடுகிறேன் என்பதாக கூறுகிறார். நான் உங்களிடத்திலே வரும்படி அநேக தரம் தடைப்பட்டிருந்தேன். இப்பொழுது இந்த திசைகளில் எனக்கு இடமில்லாதபடினால் உங்களிடத்தில் வரும்படி அநேக வருஷமாய் எனக்கு மிகுந்த விருப்பம் உண்டாயிருந்தாலும் நான் ஸ்பானியா தேசத்திற்கு பிரயாணம் பண்ணுகையில் உங்களிடத்திலே வந்து உங்களை கண்டுகொள்ளவும் உங்களிடத்திலே சற்று திருப்தி அடைந்து அவ்விடத்திற்கு உங்களால் வழிவிட்டு அனுப்பப்படவும் எனக்கு சமயம் கிடைக்கும் என்று நம்புகிறேன் என்பதாக பவுல் கூறுகிறார். அது மாத்திரமல்ல, இப்பொழுது பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்யும் காரியமாக நான் எருசலேமுக்கு போகிறேன் என்று பவுல் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்லாமல் பவுல் இப்பொழுது நான் எருசலேமுக்கு செல்லும் பொழுது யூதேயாவில் இருக்கிற அவிசுவாசிகளுக்கு நான் தப்ப வேண்டும், எருசலேமில் உள்ள பரிசுத்தவான்கள் நான் செய்யப்போகிற காரியங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், இதற்காக எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்பதாக ஒரு வேண்டுகோளை வைக்கிறார். சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பாராக என்று சொல்லி இந்த அதிகாரத்தை முடிக்கிறார். 16ஆம் அதிகாரத்திலே ஒரு மடலை நாம் முடிக்கும் பொழுது எப்படியாக வாழ்த்துதல் கூறுவோமோ, நன்றி கூறுவோமோ, அதே போல பவுல் அநேகருக்கு வாழ்த்துதல்களையும் நன்றிகளையும் கூறுகிறார். முக்கியமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், கெங்கிரேயா ஊர் சபைக்கு ஊழியக்காரராயிருக்கிற சகோதரி பெபேயாளை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி அவளை வாழ்த்துகிறார். அது மாத்திரமல்ல, கிறிஸ்துவுக்குள் அவருக்கு உடன் வேலையாட்களாக இருந்த பிரிசில்லாவையும் ஆக்கிலாவையும் வாழ்த்துகிறார். இன்னும் அநேகரை வாழ்த்துகிறதை நாம் பார்க்க முடியும். 16ஆம் வசனத்திலே கிறிஸ்துவின் சபையார் உங்களை வாழ்த்துகிறார்கள், ஒருவரை ஒருவர் பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்துங்கள் என்று சொல்லி கூறுகிறார். 17ஆம் வசனத்திற்கு வரும் பொழுது, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாக பிரிவினைகளை ஏற்படுத்தும்படியாக அநேகர் வருவார்கள், அவர்களை விட்டு விலகி இருங்கள் என்று சொல்லி எச்சரிப்பையும் ஒரு புத்தியை மதியையும் அங்கே கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கு ஊழியம் செய்கிறார்கள். இதனாலே நயவசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும் கபடில்லாதவர்களுடைய இருதயங்களை அவர்கள் வஞ்சிப்பார்கள் என்று பவுல் சொல்கிறார். இந்த புத்திமதிகளை எல்லாம் கூறின பவுல் யார் யார் அந்த சபையின் ஜனங்களை வாழ்த்துகிறார்கள் என்பதாக தெரிவித்து அந்த அதிகாரத்தை முடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக பவுலினுடைய நிருபமானது ரோமருக்கு எழுதப்பட்டதாக நாம் பார்த்தோம். நாளைக்கும் நாம் தொடர்ந்து பவுல் கொரிந்து சபைக்கு எழுதின நிருபத்தை நாம் தியானிப்போம். அதிலே அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார், அந்த சபைக்கு என்ன செய்தியை கூறுகிறார், அதன் மூலமாக நாம் என்ன கற்றுக்கொள்ள முடியும் என்ற காரியங்களை நாம் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து இதை கேளுங்கள். ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.